ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ப்ரொமோவில் காலைல ஒரு ப்ரொமோ வந்துச்சுல, அதில் வந்து இவங்க இந்த லவ் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு Kamrudin வந்து பிக் பாஸ் வந்து பொம்பளையாக மாற்றிட்டார். இனிமேல் என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கரெக்டான ஒரு மூவ் தான். ஏன்னா மூணு பொண்ணுங்க என்னாலும் பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி. அப்போ என்ன பண்ண போகிறாங்க, இந்த கண்டென்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் லைவ்ல அரோரா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்காங்க. ஆனால் எதை பண்ணக்கூடாதோ அதை ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் பார்வதி Viyana கிட்ட பேசி இது ஒன் ட்ரையாங்கிளா அப்படின்னு சொல்லி கேட்டு, இல்லை ரெக்டாங்கிள் ஸ்கொயர் அப்படின்ற மாதிரி ஒரு மொக்க வாங்கின ஒரு சம்பவம் வந்து இருக்குது. ஆனால் ஒரு தெளிவு பார்வதி கிட்ட இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் இந்த அரோரா பார்வதியை மதிக்கவே மாட்றா. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். நம்ம மீனவ பொண்ணு இன்னொரு பாட்டு வந்து பாடிட்டு இருக்கா அப்படிங்கிறதுக்கு விக்ரம் காண்டாயிட்டான். இந்த மாதிரி நடக்குது நிறைய. ஸோ ஒன்று நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season 9 Tamil நேற்று ஒரே ரொமான்ஸு, அப்படியே அழுக, ஃபைட் எல்லாமே இருந்தது நேற்று எபிசோடில். பார்த்தீங்களா, Kamrudin, பார்வதி, அரோரா மூணு பேருமே பயங்கரமான எக்ஸ்டெம்ட். பார்வதி வந்து உட்கார இடத்துலேருந்தே எல்லாத்தையும் கதற வைக்கிறா. கம்ருதீனோட டபுள் பிஎம் எக்ஸ்போஸ் பண்ணுறா. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரோராவோடைய லவ் டுவர்ட்ஸ் நம்ம Kamrudin, துசார் மாதிரியே இவனை வச்சு மூவ் பண்ணலாம்னு சொல்லி பார்த்ததை அவன் வாயாலேயே, அதாவது அவன் வாயாலேயே எனக்கு பார்வதி தான் முக்கியம், அவள் கண்ணை மூடி திறந்தா அவள் பேச தான் தெரியுதுன்னு சொல்லி சொன்ன உடனே அவளுக்கு அழுக பொத்து பொத்துன்னு வந்துருச்சு. இது உடனே காண்டாயிடுச்சு பார்வதிக்கு. என்னடா அது, அப்போ இவன் டபுள் கேம் விளாட்றான் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணிட்டு ஒரு விஷயம் பண்ணாங்க. பட் பார்வதி இது நல்லா கேமுக்குள்ளே அஃபெக்ட் ஆக விடாமல் இருந்தால் சரி, பட் கேம் அஃபெக்ட் ஆகுது பார்வதி. அதனால் இதை தூக்கி போடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இதை வச்சுக்கிட்டே இருந்தால் பார்வதி வந்து ஒரு வெங்காயம் ஆட முடியாது. கடைசி அரோரா Kamrudin மாதிரி உட்காந்து இவங்க யாராவது லைம் லைட்டுக்கு தேடிட்டு இருக்க வேண்டியதான் ஆள். ஸோ அதனால் இதை விட்டு தொலைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. காலையிலையும் வந்து அரோரா கூப்பிட்றப்ப அவன் மதிக்காம டான்ஸ் ஆகிட்டே உள்ளே போயிட்டான் பார்வதியை. சரி என்ன பண்ணலாம்னு சொல்லி இருக்கும் பொழுது Viyana கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறான். இங்கே பாரு, நான் எனக்கு ஒரு Kamrudin மேலே ஒரு ஃபீலிங்ஸ் திருப்பி முதல் இருந்தா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் சொல்கிறேன் சரியா, Kamrudin மேலே ஃபீலிங்ஸ். அவன் Kamrudin வந்து புரிஞ்சிக்காமல் என்ன பண்ணுறான் அப்படின்னா அங்கே போய் வந்து உட்காடுறான் என்ன ஹர்ட் பண்ணிட்டு. அப்போ அவன் என்ன பண்ணுறான், அதை ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு என்கிட்ட வெறுப்பேற்றுற மாதிரி நான் கண் பார்வை முன்னாடியே பண்ணுறான். அது வந்து எனக்கு வெறுப்பாரு, நீ பண்ணுவியா? இப்போது ஆதிரை இருக்கா, அவள் வந்தவொடனே நீ வந்து எஃப்ஜே கிட்ட க்ளோஸாக போறியா? இல்லை இல்லை, உனக்கு தெரியும் அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஃபீலிங்ஸ் இருந்தது, இப்போ நம்ம போனால் ஒரு மாதிரி அவளுக்கு இருக்குன்ட்டு, அதனால் நீ ஒதுங்கி போகிறல்ல. அந்த மாதிரி இவ ஒதுங்கி போவே இல்லை. ஏன்னா அரோரா வந்து உலக உத்தமிங்க.
எந்த ஒரு ஆண்மகனையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி மாதிரி பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறது தான். இவ கை வைக்காத ஆளே இருக்க மாட்டான் போல தெரியுது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா துஷாரம் வந்து பண்ணா, அப்புறம் இப்போ Kamrudin இது பண்ணா, நேற்று எஃப்ஜே போய் கட்டி பிடிச்சி உருண்டுட்டு இருந்தா, அதுக்கடுத்து விக்ரம் வந்து தூக்கி போட்டு கட்டி பிடிக்கிறா. இந்த மாதிரி ஒரு ஆம்பளை இல்லாமல் அரோராவால் இருக்க முடியாது. இப்போது பார்வதி கூட நிறையா பொண்ணுங்க கிட்ட கான்வர்சேஷன் பண்ணுவாங்க, பசங்க கிட்ட பண்ணுவாங்க. பட் அரோரா நீங்கள் கவனிச்சிங்கன்னா பொண்ணுங்கிட்ட கான்வர்சேஷனே இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், முழுக்க முழுக்க பசங்க கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருக்கா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவள் இன்னைக்கு ஒரு பாட்டு பாடுறான், எந்த கண்டஸ்டன்ட்டும் இல்லாத ஒன்று அது ஏனோ என்னிடம் இருக்குது, அதனால் என்னை வந்து அனுப்ப பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கண்டஸ்டன்ஸ் வந்து நம்ம மக்கள் வந்து சொல்கிறான். மக்கள் ஓட்டு போட்டு ஒன்று வச்சா தானே, சேனல் தானே உன்னை காப்பாற்றிட்டு இருக்கான், மக்களை ஓட்டு போட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் நம்ம கேள்வி கேட்கணும் திருப்பி அவகிட்ட அப்படிங்கிறது தான். சரியா? இப்போ இங்கே பேசிகிட்டு இருக்காள் Viyana கூட பார்வதி. அப்போ அரோரா வந்து பார்த்தீங்கன்னா உள்ள எஃப்ஜே அரோராவும் சேர்ந்து Viyana வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க டான்ஸ் பண்ணிட்டு. இதைத்தானே அவ பார்வதி Kamrudin விஷயத்துலையும் பண்ணா, இப்போ Viyana விஷயத்துலையும் வந்து இவ பண்ணுறா. இவளுக்கு ஃபீலிங்ஸ் புரியுமா இல்லை உண்மையிலேயே வந்து இவ வந்து என்ன அது கேட்டகரியில் சேர்க்குறதுனே தெரியல. அரோரா கேடுகட்ட ஒரு தருதலை தான். அதாவது வாட்டர் மிலன் வந்து பார்த்தீங்கன்னா கை வச்சா தப்பு, பொண்ணுங்கிட்ட ஸ்மெல் பண்ணால் தப்பு. ஆனால் இவ இந்த மூதேவி எல்லாருக்கிட்டையும் கண்ட இடத்துல கை வைக்கிறா, போய் இந்த எஃப்ஜே கிட்ட வந்து கண்ட மாதிரி படுத்து உருள்றா, எல்லாருக்கிட்டையும் வந்து நோன்றா, எல்லாத்தையும் பண்ணுறா. ஆனால் இவ வந்து உள்ளே இருக்கா, எவனும் வெளியே சொல்ல மாட்டான் ஆபாசமாக பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மிச்சம் எல்லாத்துக்கும் கண்ணு குருடாயிரும். சரியா? இன்னொரு பக்கம் இந்த எஃப்ஜே அவன் தருதலாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து கேள்வி கேட்கறது யாருமே கிடையாது. வாட்டர் மிலன் வந்து இவங்களுக்கு பிடிக்கல, கேட்டு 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 வெளியே அனுப்பிச்சாச்சு, இந்த ஷோவை இழுத்து முடியாச்சு. இன்றைக்கும் பாருங்கள், பிக் பாஸில் வாட்டர் மிலன் வச்சு தான் ஷோ போகுது, தர்பீஸ் ராஜா அப்படின்ட்டு. நடிப்பு சாம்ராஜ்யம் தர்பீஸ் ராஜாவுடைய நகை ரெண்டையும் பாதுகாக்கணுங்கிறது தான் டாஸ்க். ஸோ எங்கே இருந்தாலும் திவாகர் வந்து உங்களால் ஒழிக்க முடியல. இப்போ பார்வதி சொல்கிறா, அரோரா தான் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கணும், பட் அவள் வந்து எடுத்துக்கல, அது வந்து கொஞ்சம் எனக்கு வந்து இதாக இருக்குது, அதை இன்னும் அவ புரிஞ்சிக்கலாம் இல்லையா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்னும் போயிட்டுருக்கு. பட் அரோரா அதை கடந்து போயிட்டா. அதே மாதிரியே பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போகணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஆனால் கரெக்டாக கணிச்சிட்டா பாருங்க, அரோரா இதை தான் பண்ணுறா அப்படிங்கிறத கரெக்டாக கணிச்சிட்டா. அதுக்கேற்ற மாதிரி உள்ள லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் அரோராவும் கட்டி பிடிச்சி Viyana வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இவ பேச பேச எடிட்டர் வந்து கட் பண்ணி அப்படி காமிக்கிறான். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பெரிய மோசமானவ அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இது ஒன்று. அடுத்து நம்ம மீனவ பொண்ணு சுபி இருக்காங்கல்ல, அவங்க திருப்பி திருப்பி இதே பாடல்களை பாடினோடனே விக்ரம் டென்ஷன் ஆயிடுறாங்க. இன்னைக்கு கூட ஆளை வாழை போலன்னு இருந்தா உடனே எப்பா நான் வந்த கடலை ஆளை அதெல்லாம் சரியா, கடலாம் நீ வந்த வேற ஏதாவது பண்ணுமா அப்படின்ற மாதிரி வந்து விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காண்டாகிறா. நான் டெய்லி அதை பற்றி பார்த்துட்டு இருந்தா மக்களுக்கு கொஞ்சம் காண்டாக தான் செய்யும். சரி, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.